என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
அறிவினான் ஆகுவது உண்டோ பிறதின் நோய் தன் நோய் போல் பெற்ற கடை அப்படிங்கிறது பொருளுங்க. அது ஐயா அதுக்கு விளக்கம் என்ன சொல்றாருன்னா, பிற உயிருக்கு வரும் துன்பத்தை வந்து தன் துன்பம் போல் எண்ணி அது தீர்க்கல அப்படின்னா அவனை பெற்ற அறிவு அறிவு இல்லைங்கிறாரு ஐயா.
ஆமா.
இப்ப நான் என்ன கேட்கறேன் ஐயா, இந்த அறிவு அறிவுன்னு பேசுறாங்க ஐயா, எது அறிவு? அறிவுன்னா என்ன?
அறிவுனா 3 4 இது இருக்கு சார்.
சரி.
கண்ணுல பார்த்து தெரிஞ்சது ஒண்ணு, படிச்சு தெரிஞ்சது ஒண்ணு, அனுபவ அறிவுன்னு ஒண்ணு.
ம்.
நம்ம எல்லாத்தோட மெயின் வந்து அனுபவ அறிவு தான்.
சரி. ம்.
அனுபவ அறிவு வந்து இப்போ நீ ஒரு அனுபவம் அனுபவிச்சீங்கன்னா அது கடைசி வரைக்கும் வந்து அது சத்தியம் தான், அது மாறாது. ஆனா அதுவே நீங்க பார்த்தது கேட்டது அர்த்தம் சொல்றத வச்சு அதெல்லாம் பொய் தான்.
சரி.
நீங்க அனுபவிக்கிறது எப்படி அது உண்மைன்னு சொல்ல முடியும்?
ம். ம். நமது
நீங்க அப்ப ஒரு சித்தர்களும் இப்ப இவங்க பண்ணதெல்லாம் வந்து அனுபவிச்சு சொன்ன வார்த்தைகள்.
ம். சரி.
ஆனா இன்ன வரைக்கும் பாத்தீங்க, இது பல வருஷம் ஆகி கூட, பல நூற்றாண்டு ஆகி கூட, பல இதாகி கூட மாறல.
ம்.
இப்போ அந்த காலத்துல சொன்ன சொல் இப்ப எப்படி நடைமுறைக்கு வருது?
ஆமா, ஆமாங்க. அவங்க உண்மையை சொல்லியிருக்காங்க.
அப்போ அவங்க மகான் தன்மையில சொன்னவங்களுக்கு எல்லாமே அதுக்கு சாவே கிடையாது அந்த வார்த்தைக்கெல்லாம்.
ஆமாங்க. இப்ப வந்து அவங்க அப்படி சொல்லி உண்மையை சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம இந்த நம்ம நார்மல் வாழ்க்கையில் வாழும்போது இப்ப ஒரு ரெண்டு பேர் போறோம்னா ஒருத்தர் அறிவாளின்றாங்க, ஒருத்தர் முட்டாளுன்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்ப யார் அதுல அறிவாளின்னு சொல்றவன் அறிவாளியா, இல்ல முட்டாள்னு சொல்லுவானா அவன் அறிவாளியா, இல்ல அவங்க சொல்றவன் அறிவில்லாம சொல்றான்?
இல்ல நல்லா யோசிச்சு பாருங்க. இல்ல முட்டாளா இருக்கிறான் பாருங்க, அவன் தான் அறிவாளி.
ம். அதான்.
இந்த அறிவாளி சொல்ற பூரா அறிவாளி கிடையாது.
ம்.
எனக்கெல்லாம் தெரியும்னு சொல்றவன் முட்டாள். நீ ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஒரு ஆறு விஷயம் நிறைய இருக்கு.
ஆ.
அது நீர் புத்த நெருப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தியா?
ஆமாங்க.
நல்ல அறிவாளி வந்து வெளியே சொல்ல மாட்டான், அரைக்குறையில சொல்லுவான்.
சொல்ல மாட்டேன். ஆ. ஆ.
முட்டாள்னு சொல்றவன் பூரா கண்டிப்பா முட்டாள் இல்லை, அறிவாளி சொல்ற பூரா முட்டாள்.
ஆ. ஆ, சரி. அதுதான் நான் உங்ககிட்ட கேட்க நினைச்சேன். இப்போ மக்கள் ஒரு ரெண்டு பேர் போனா ஒருத்தன் வந்து அந்த இந்த உலக வாழ்க்கையில அந்த அவன் அறிவாளியா காட்டிக்கிறான், ஒரு விஷயத்த வேகமா செய்யறான், ஒரு எல்லாரும் பிடிச்ச மாதிரி ஒரு நல்லா பேசுறான் அப்படிங்கிறக்காக அந்த நடக்கும் போது அவன் அறிவாளின்னு சொல்றாங்கய்யா.
அப்போ அது நல்லா புரியுங்க, அறிவாளின்னு சொல்றாங்க.
ஆ.
அவன் அடுத்ததை பார்த்தது அடுத்ததை கேட்டது.
ம்.
இப்போ உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியும், அவங்க போந்தா அவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அந்த செயல் தான் அது.
ஆ, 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 ஆமாங்க.
அது அவங்க அறிவாளி தானே, அது முட்டாள்தனம் அதான்.
அவனை வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்கய்யா. ஆ, அதுதான் கேட்கிறேன்.
ஏன்னா அது உனக்கு தெரிஞ்ச மாதிரி உனக்கு நடிக்கிற வேலை தானே உண்மையா.
ஆ, ஆ, ஆ. இப்ப அப்படி வந்து அவன் நடிக்கும் போது அவனை எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆனா எதுவுமே பேசாத போய் அவன் இவன் எதுவுமே பேசுறாங்க, ஒண்ணுமே தெரியாது, இவன் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இது வந்து மக்களா கொடுக்குற பட்டம் தான். ஏங்க
இது மக்களா கொடுக்கறதெல்லாம் பொய் சாமி.
பொய்.
நிஜமா இயற்கையா நடக்குது ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனால அது ஒரு
ம். ஆனா அந்த பொய்யான விஷயத்தை இந்த உலகம் ஏத்துக்குது. ஆனா உண்மையை வந்து ஏத்துக்கிறது
ஏத்துக்கிறது இல்லை. எப்பயுமே உண்மை சுடுன்ட்டாங்க.
உண்மை. உண்மை
அப்ப அதை ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு பூரா பொய் எல்லாம் பொண்ணால கட்டிட்டு
உண்மை
உண்மை பூரா கந்த துணியா வருது, ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
உண்மை பூரா கந்த துணையை ஏத்துக்க மனசு இல்ல ஐயா.
அதுதான் ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, ஏ அவன் சவப்பாக்கிறவனா போய் பேச மாட்டான், சவப்பாக்கிறவனா போய் பேச மாட்டானா, அந்த மாதிரி காலத்தாங்க இது.
அது இந்த அப்போ நம்ம மக்கள் வந்து நம்மளை முட்டாள்னு சொன்னாலும் அது கவலைப்படக்கூடாது, அறிவாளின்னு சொன்னாலும் அதை நம்ம தலையில் தூக்கக்கூடாது.
அதனால ஒன்றும் பண்ண முடியாது. இதை வாங்கி இதை விட்டுருங்க, இதெல்லாம் வாங்கி இதில் விட்டுருங்க, ஒன்றும் தேவையில்லை.
சரி, அவனே அறியாம இருக்கான்னு நம்ம நினைச்சுக்கலாம்.
ஆமா, அது அனுபவிக்காதவனுக்கு எல்லாமே பெருசா இருக்கும், அனுபவிச்சு சிறுசா இருக்கும்.
சரி சார்.
அடுத்தது நீ.
இப்ப எல்லாம் சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணிக்காதவன போய் எதே பண்ணாதவன ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா என்னது இவன் மட்டும் பொண்டாட்டி என்ன சுகமான்ட்டான், என்ன வேணான்றான்னு சொல்லுவான்.
ஆ.
ஆனா அதே கஷ்டப்பட்டு துர்க்கப்படுவான், எதே சொன்னாங்க கட்டிக்கா இருந்தா கூட ஆகிக்கணும். அந்த அனுபவிச்சாதான் வித்தியாசம் தெரியுது, அனுபவிக்காதது தெரியாது.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
எல்லா விஷயத்துக்கும் அதே தான் சொன்னேன்.
இப்போ ஒரு விஷயம் நல்லா போயிடுச்சுன்னா போயிடுச்சு பரவாயில்ல நம்ம பண்ணி நல்லா ஆயிடுச்சு.
ஆமா, மாற்றி சொல்லுவாங்க, போச்சு மாற்றி சொல்லுவாங்க.
அதே துன்பமா மாறும்போது சரி, நம்ம சரி கொஞ்சம் யோசிச்சு பண்ணிருக்கலாமோ அப்படின்னு.
யோசிச்சு பண்ணலாம் இல்லை, இவனால தான் வச்சு சொல்லி பழி போடுறான் கூட இருக்கிறவன் மேல.
ஆமா ஆமா ஆமா.
இது இயற்கை அப்படிதான்.
கல்யாணம் பண்றோம் இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒருத்தன் பண்ணி வைக்கிற ஒரு வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா அந்த பொண்ணையும் மாப்பிள்ளையும் விட்டுறாங்க. பண்ணி வச்சவன சண்டைக்கு போறாங்க. அது என்ன விதமான
பின்ன வேற என்ன பண்ண முடியும்? இவன் தான் மாட்டேன். அதான் சொன்ன ஐயா சொன்னால ரெண்டு பேர் போவாங்க.
ஐயா இப்ப பொண்ணு வாழல மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க ஐயா.
அதுதான் சாமி, ரெண்டு பேர் போவாங்க.
ம்.
ஒருத்தன் கால் இடிச்சுன்னா உன்னால் தான் இடிச்சிச்சுன்னு, நல்லா இருந்தா என்னால் தான் கடிச்சிச்சுன்னு.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
மனுஷன் இயல்பு அப்படிதான். இப்போ ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு சண்டை வந்து பிரிஞ்சுட்டாங்கன்னா அதை முன்னு அவன் கெடுத்த பண்ணி வச்சிருப்பான்.
இல்ல அதுதாங்க.
ஆனா அவங்க என்ன பண்ண, இவன் தான் ஜாகணும், இவன் தான் திட்ட முடியும், வேற திட்ட முடியாது.
இது கரெக்டாக வரும்.
வேற யாரு? ஆமாங்க. அப்ப அது ம்.
அந்த முன்னணி தான் திட்ட முடியும். இது அப்படிதான் நடக்குது சாமி.
எது ஆஃப் பண்ணுறது
அதே நடந்து நல்லா
ஆமா, அதான் சாப்பிடுறது.
தெரியுது அப்படியே.
ஆ.
நடந்துச்சுன்னா சரி நல்லா நடந்து போச்சுடா.
அது எல்லாமே அப்படிதான் சாமி. அதுதான் எல்லாமே. அதாவது நாட்டுல எவன் வேணா நல்லது பண்ணா நல்ல பேரே கிடையாது, கெட்ட பேர் தான் வரும், கெட்டதான் நடக்கும்.
நல்லது பண்ணா
அதை அது சகிச்சுக்கிறவங்க பூரா போய் நல்லது பண்ணலாம், இல்லைன்னா கம்மி ஒதுங்கி உட்காந்துங்க, செய்ய வேணாம்.
செய்யணும்.
அவ்வளவுதான்.
நாம் எதையும் சரி நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிடணும்.
உண்டுன்னா பிரச்சனை இல்லை.
அதான்.
அதை விட்டு நான் நல்லது பண்ண போறேன், நல்லது பண்ண நல்லதெல்லாம் வரவே வராது. அப்படியாப்பட்ட மகான்கள் சீதரெல்லாம் போயிட்டு கடவுளே மனுஷனா பிறந்து போயிட்டு அவனுக்கே நல்லது கிடைக்கும், நமக்கு வரும்போதா அப்படியே நம்ம ஏன் சாமி நமக்கு இது வேணாம் சாமி.
அது இல்லைங்க. அது யாரும் உணர்றது இல்லைங்க.
ஐயா என்ன சொன்னாரு, நான் சொல்ற கடமை எனக்கு எடுத்துக்கிட்டா நீ நல்லா இருக்க போற, எடுக்கலாம் நீ கெட்டு போற, எனக்கு என்ன வந்துச்சுன்னாரு.
ம். ஆமாங்க ஆமாங்க.
இப்ப அதே மாதிரி நான் நமக்கு தெரிஞ்சு சொல்ல போறோம், வேணும்னா எடுக்கணும், வேணும் விட்டு போறோம். இதுல போய் நமக்கு என்ன இருக்குது?
ஒரு இப்ப நீங்க எனக்கு சொல்றீங்கன்னா நான் கேட்டுக்கிட்டா நல்லா இருக்க போறேன், கேட்கலன்னா இதாக போறேன், அவ்வளவுதான்.
நல்லா இருக்க போறேன்.
அதனோட லாபம் நஷ்டம் சந்தோஷம் துக்கம்,
நல்லா இருந்தா நீ உனக்கு சந்தோஷம், கெட்டு போனா உனக்கு துக்கம், எனக்கு என்ன இருக்குது?
நல்லா அறிவுபூர்வமாக என் மண்டையில் வைக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கணும்.
சொல்ற கடமை எனக்கு, அவ்வளவுதான்.
சொல்ற கடமை அவ்வளவுதான்.
வேண்டாம், நீங்க வீடு சரியில்லை.
அது நடக்கிறது வர்றது நடக்கிறது
அதெல்லாம் தெரியாது.
அதான் உங்க கர்மா, உங்களோட விதி.
இல்ல வேண்டாம், தூக்கம் இல்லாதான் தூக்கம் எனக்கே கொஞ்சம் உடம்புல டயர்டா
நான் சொல்றதை வந்து மனசு பிடிச்சி ஏத்துக்கிட்டா உன் கர்மம் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
அப்படியா?
உடம்புக்குள்ள ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை, அதனால.
ஏத்துக்கணும் உன் கர்மா கெட்டதா இருக்கு. நீ அனுபவிக்கணும் எனக்கு மேல ஏத்துக்குவியா?
யார் வந்து சொன்னாலும்
அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. கடவுளே வந்து சொன்னாலும் ஏத்துக்கணும். ஐயா சொல்லிட்டாருல, கடவுளே வந்து சொன்னா நம்மளா கடவுளா சாமி?
இலை
ஒட்டு போக வேண்டியதுதான் அப்படிதான்.
இலை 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 இலைனால இலைங்க வா.
எதை நமக்கு இந்த இது நமக்கு தெரியுது நல்ல வழின்னு நம்ம வர்றோம்.
அவ்வளவுதான்.
இதுல இந்த இதுல ஒரு சில பேர் வர்றாங்க.
அவங்க உள்ளே போல
ஆனா வந்தாலுமே அவங்க இதுல நிக்கிறது இல்லையே. ஒரு சில பேர் போய்
விபூதியாக தெரியாது.
இதுல வந்து ஐயா சொன்னாரு, இதுல கோடியில் ஒருத்தனுக்கு தான் இது வாய்ப்பு.
வேண்டாம், ஒண்ணு அவங்க போய் கும்பிட்டு அப்படியே போயிட்டு.
இந்த பாதையில வர்றது ஒரு கோடி ஒரு ஆள் தான் வரும்.
சிலர் வந்து உள்ளே போகிறதுக்கு பயப்படுறாங்க. அதனால.
இதுல கோடியில் ஒரு ஆள் நின்று இந்த நிக்கிறான் பாரு, அதுல ஒரு கோடி தான் என்ன மாதிரி வர முடியும்.
சரிங்க.
என்ன மாதிரி இருக்கிற ஒரு ஆள் தான் ஐயா மாதிரி போக முடியும்.
சரிங்க.
இதை கோடி கோடி வட்டி இதெல்லாம் வடிகட்டுற நிலைமை தான் செய்ய முடியும், எல்லாம் போக முடியும்.
இந்த நம்ம
வடிகட்டுறது தான் அது.
விஜயோட கண் முன்னாடி
ஃபில்டர் பண்ணி
இப்ப நீ
வந்து பார்த்தேன்.
பண்ணி.
என் லெவலுக்கு வரணும்னா எவ்வளவு கஷ்டப்படணும்.
பாடல் எடுத்தாங்க.
இப்ப நான் ஐயா லெவலுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படணும். எல்லாத்துக்குமே தகுதி இருக்குது.
இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னு
எனக்கு எடுத்தோன்னே ஐயா மாதிரி போனா அதெல்லாம் முட்டாள்தனம் தானே.
விபூதி வச்சு
அது அறியாமையே
அதே மாதிரி தான் எல்லாமே அதுதான்.
தான்
ஒரு விஷயம்.
எல்லாம் உட்காந்துப்பாங்க. ஒன்றும் இல்லை, 20 ரூபா பணம் கிஞ்சி எனக்கு ஒரு கோயில் ஒரு இடத்த வாங்கி விட்டு கோயில் கட்டணும் உட்காந்து என்ன மாதிரி வேஷம் போடலாம். அது வாய்ப்பு அவங்க அமையனால அந்த இருக்கு. இப்போ இவங்களுக்கு வேணா அவங்களுக்கு வேணாம், யாருக்கா இருந்தாலும் சரி பணம் உண்மையா சாமி.
எங்க இப்ப நான் வந்து நல்லது செய்யணும்னாலும்
இப்போ நான் என்னையே சொல்லிங்க, எங்கிட்ட பணம் நிறைய இருக்கும்போது நான் யாருக்கும் கொடுத்தா கம்மியாக தான் கொடுத்தேன். ஓப்பனாக சொல்ல போனாங்க. இன்னைக்கு அதை நான் அனுபவத்தை பார்த்து தான் நம்ம சொல்கிறேன்.
நீ கேட்குற ஒரு நல்ல
சரி.
சம்பாதிக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு 10% தானம் பண்ணுன்றேன்,
அறிவுபூர்வமான கேள்வி யோசனை பண்ணி.
ஆ சரிங்க.
பூரா பண்ணாத. நானும் அதே மாதிரி தான். எனக்கு எப்படின்னா 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னா ஒரு 100 200 செலவு பண்ணால் போதுங்க.
எல்லாம் அறிவு சொல்ல நான் கேட்கறது என்ன?
அதெல்லாம் பத்தாது.
உங்களுக்கு சாமி, எங்களுக்கு இல்லை. அது
1 லட்சம்
நீ கேளு.
கேளு, அது கேளு சாமி.
சம்பாதிக்க ஒரு 10,000 குறைஞ்சபட்சம் செலவு 10,000 பண்ணணும். தான தர்மமா பண்ணணும்.
நீ சொன்ன நான் கேட்டுருக்கேன்.
அப்பதான் அது புண்ணியம்.
ஓ,
நீ சொல்லுங்க, வாய் டவுட் என்னன்னு கேளு, அப்புறம் நான் சொல்றேன்.
நீ லட்சம் சம்பாதிச்சு 100 ரூபா 200 கொடுத்தா என்ன புரியுது?
அது எந்த பிரச்சனையும்.
நீ பாட்டு கேளுங்க, என்னத்த கேளு, உனக்கு என்ன டவுட் சொல்லு.
100 ரூபா சம்பாதிச்சா 1 ரூபா கொடுக்குற, அந்த 1 ரூபா எதுக்கு வரணும்?
ஆ
ஒரு 10 ரூபா கொடுத்தா ஒரு டீ குடிக்கலாம்.
ஆ
அதே மாதிரி 1 லட்சம் சம்பாதிச்சா ஒரு 10,000 பண்ண மாட்டா ஈக்குவல்.
ஆ
அதை விட்டு 100 ரூபா கொடுக்குது 10 ரூபா கொடுக்குது அதெல்லாம் என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி இப்போ நான் அதே மாதிரி எல்லாத்துக்கும் எனக்கு இல்லைன்னு சொன்னா நான் நல்லா இருக்கேன்.
ஆ
எனக்கு வேணும் எனக்கு வேணும் சொத்து சேர்ந்துச்சு, எதுவும் சேரலையே.
பாவம் தான் சரிங்க.
அது பாவம் சேர்த்தல எல்லாம் தள்ளி போயிடுச்சு.
எல்லாம்
அதனால வந்து எல்லாம் சேர்த்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா கடவுள் நம்மகிட்ட முக்கியம் இல்லை.
பணம் இல்லைங்க. இப்ப நம்ம பணத்துக்கு இப்ப நம்ம இந்த உலகத்துல பணத்துக்கு முக்கியத்துவம் இல்லைங்க. ஆனா இந்த உலகத்துல வந்து மக்கள் வந்து 99% பேர் பணம் தானே எல்லாமே வாழ்றாங்க.
நானே இந்த 6 வருஷம் பணம் தான் முக்கியம் வாழ்ந்தேன்.
ஆ
பணம் தான் முக்கியம், சொத்து தான் முக்கியம், பொண்டாட்டி தான் முக்கியம், பிள்ளை தான் முக்கியம் நினைச்சேன்.
ஆ
இப்போ அதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆ அதான்.
இப்போ இதுதான் நினைச்சோம். இப்போ கடவுள் மட்டும் போதும் நான் உட்காந்துக்கிறேன்.
ம்.
அந்த நிலைக்கு வாங்க.
அது வந்துங்க இப்ப நீங்க இப்ப ஏதோ ஒரு அனுபவம் வாழ்க்கையில நமக்கு நடக்கும்போது தான் இது பொய் இது உண்மை நமக்கு தெரிய வருங்க.
அதுதான் சொன்னாங்க. 2 பேர் போறோம்னா இதில் யார் நல்லா யார் கெட்டன்னு எப்படி தெரியுது? அங்கே ஒரு செயல் நடக்கணும்.
ம்.
அந்த செயல் நல்ல செயலோ கெட்ட செயலோ அப்போ ஓரளவு அந்த இடத்துல தூக்கி நிறுத்தும்.
ம்.
அதான் இறைவனோட வேலையே. நீ நல்லவனா இருந்தால் நல்லவன் காட்டும், கெட்டவனா இருந்தால் கெட்டவன் காட்டும்.
ம். ஆ.
அதுலேருந்து வாழ்க்கையே மாறும். அப்படி எல்லாம் இப்போ எனக்கு அதுக்கு ஏதோ ஒரு நேரத்தில் எனக்கு ஆடிச்சு நல்லவன் காட்டி வர உட்கார வச்சுக்காரு எல்லாருக்கும் முன்னாடி.
ஆ. ஆ. அது
அதுதான் அந்த மாதிரி நல்லவனா இருக்குது எல்லாம் முயற்சியாக பண்ணலாம்.
முயற்சி எல்லாம் பண்றீங்க. அது கால சூழ்நிலைகள் வந்து ஒண்ணு இருக்கு.
இல்லை நீ அதுக்கு அதுதான் சாமி, நீங்கள் வந்து சம்பாதிக்கிட்ட 10 பேர் பசியாத்துங்க, அதுலேருந்து ஒரு ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
ம். அதாங்க. ஆ.
அது எப்படி சொல்றதுன்னா, இந்த யானை பசிக்கு சோள பொறிக்கெல்லாம் சின்ன சின்னதான் பண்ண போகிறோம்.
சொல்.
பெருசாலாம் யானை சரி சோறு போடாது, யானை கட்டி போர் வச்சு காட்டுறது தான் அதெல்லாம்.
நம்ம இப்ப இந்த பாதையில வர முடியும் நமக்கு ஒரு சில விஷயம் தெரியுதுங்க. நம்ம இப்பதான் நமக்கு அந்த இது மாதிரி பண்ணணுன்றதே
அதுதான் சாமி, இது இந்த மாதிரி வந்து எப்போ எது எப்போ கிடைக்குமோ அப்போ தான் கிடைக்கும்.
அது அப்பதான் கிடைக்குதுங்க.
எடுத்த உடனே வராது வராது.
வராது வராது வராது. எந்த ஒரு விஷயமே நம்ம ஒரு வழியில் போக போக ஒரு டைம் நம்ம நல்லதா கெட்டதா செஞ்சு பாக்குறோம், அதுல அனுபவம் கிடைக்குது.
ஆமாம்,
அதை வச்சுதான் நீங்க நம்ம இப்ப முன்ன போக முடியுங்க.
அதை வச்சு தான் போகிறோம், அவ்வளோதான். அதுதான் அனுபவம். அந்த அனுபவ கல்வி இது எப்பயும் மாறாது.
இது எப்பவும் மாறாது. அதான்.
நீ புக்கில் படிச்சோ, புக்கில் படிச்சது யாரோ ஒருத்தர் அனுபவிச்சது உண்டு கிடையாது.
அதான்.
அப்ப அதெல்லாம் நம்ம போய்
எவனோ ஏதோ ஒருத்தர் அவன் நடந்ததை அவங்க எழுதி வச்சுட்டு போறாங்க, அதை நம்ம படிக்கிறோம்.
ஆமா
இப்ப அப்படிதான் வாழ்க்கையே அப்படிதானுங்க. இப்போ நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, இப்ப அதை பார்த்து நம்ம வாழ்றோம். ஆனா அதுக்கு மேல நமக்கு யோசிக்கிறதுக்கு இல்லைங்க.
இது யோசிக்கிறது ரைட் சாமி. எங்க தாத்தா இப்படி போனாங்க, சொத்தே முக்கியம் வாழ்ந்துட்டு போயிட்டான்.
ம்.
எங்க அப்பா வந்தாங்க, எனக்கு இதுதான் முக்கியம் வாழ்ந்துட்டாங்க.
ஆமாங்க. ஆமா.
நான் எல்லாத்தையும் விட்டு வேணாம் இப்படி வந்து உட்காந்துக்கிறேன். இப்ப மாறுதா?
இது எப்படி மாறுங்க? அது நீங்க வந்து உங்களுடைய பிறப்பை இப்படி மாறணுங்கிறதுக்காக படைச்சு வச்சிருக்கீங்க.
இது விதி. அது ஏற்கனவே படைச்சி வச்சிருக்குல்ல, அந்த நேரம் வரும்போது தானே மாத்திடும். எல்லாமே அந்த நேரத்துக்கு மாறுது, எல்லாமே மாறுது. எதுவுமே இந்த மாற்றத்துக்கு உட்பட்டது தான், மாறாது எதுவுமே இல்லை.
ம்.
நீங்க அந்த மாறும் போது நல்லது செய்யலாம் கெட்டது செய்யலாம் உங்க விளைவு.
ம். ம்.
இப்போ ஒரு டர்னிங் பாயிண்ட்னு ஒன்று இருக்கு.
ஆமாங்க.
அந்த டர்னிங் பாயிண்ட்ல வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும். ஒரு இடத்து பாருங்க, நல்லா வசதியா போயினப்போ ஏதோ ஒரு டப்புன்னு பார்த்தா ஒண்ணுமில்லாம போயிடுவான்.
ஆமாங்க. அது நிறைய பார்த்து.
ஆனா ஒண்ணுமில்லாத இருப்பான். எப்படியோ அவனுக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட் வர பார்த்தா போச்சு, அவன் டக்குன்னு ஒரு நல்ல வசதியாயிடும்.
ஆமாங்க.
அது அப்ப அவனோட விதி தானே.
ஆமாங்க. அவன் சொத்தெல்லாம் இழந்து விற்கிற நிலைமைக்கு போய் அவன் என்ன பண்ணாரு, ஒரு 2-3 வருஷம் ஆகுது, அப்படியே ரொம்ப போய் திடீர்னு அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே ஒரு நூல் பிடிச்ச மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய ஆள் ஆயிடும்.
ஆமா, அது விதி, அவங்க கர்மா.
ஆ.
அது மாதிரி நாம செயல், நம்ம ஒழுக்கத்தில் நின்றா சத்தியில் நின்றதெல்லாம் கிடைக்கும்.
ம்.
இல்லைன்னா இக்கட்டாக சேர்ந்து போயிடும்.
அதாங்க. இப்ப ஏன் இப்ப ஒரு குடும்பத்துல இருந்தா ஒரு 2 குழந்தைங்க, 3 குழந்தை, 4 குழந்தைங்க பிறக்குது இல்லைங்க.
ஆமா
இப்ப வந்து ஒரு ஐயா சொன்ன மாதிரி எல்லாருக்கும் உடம்பு வந்து வேற வேற தான் இல்லைங்களா?
ஆமா
அந்த 4 குழந்தையும் கடவுள் வந்து இவங்களுடைய கர்மாவை வச்சு அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பாருங்களா, இல்ல அந்த கருத்தரிக்கிறது அவங்களுடைய இதை வச்சு இந்த குழந்தை விடுவாங்க எப்படிங்க அந்த மாதிரி?
ஆமா. அதாவது சொன்னீங்க, ஆணும் பெண்ணும் சேரும்போதே அந்த ஆணுடைய செயல் வந்து பெண்ணோட இது வந்து கண்டிப்பா தாக்கத்தை கொடுக்கும்.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா ஆணுடைய செயல் வந்து பெண்ணுக்கு அந்த பெண்ணோட குழந்தைக்கு வரப்போறதில்லை.
ஓ.
ஏன்னா தாய் வயிற்றுல தான் அந்த குழந்தை இருக்குது.
ம்.
அந்த தாய் வந்து என்ன நினைக்கிறாளோ அது அப்படியே உள்ள போய் அதுதான் குழந்தை வெளியே வரும்.
சரிங்க.
இந்த நல்ல செயலா நினைச்சீங்கன்னா இப்போ அதுதான் வந்து பிராமண பார்த்தீங்கன்னா எப்படின்னு வச்சுக்கோங்க, மந்திரம் ஓதும், நல்லா பேசும், நல்லா பண்ணும்.
ம். ம். ம்.
அவங்க எப்போ பாரு உட்காந்து மந்திரம் படிச்சுனே இருப்பாங்க.
ஆ, ஆமா.
அந்த எண்ணம் அப்படியே பிரதிபலிக்குது.
சரிங்க.
இப்போ நம்மளால எங்க அப்பா கெட்டு போனா, எங்க அம்மா கெட்டு போனா, எங்க அண்ணன் கெட்டு போனா, இப்படியே வாங்கி பார்த்தேன்னா அண்ணன் தம்பி கெட்டுங்கிறத இவங்க வந்து இவங்க அண்ணன் தம்பி பேசும்.
ஆமா. ம்.
இது பிறந்த பிள்ளைன்னா அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி வெட்டும்.
ஆ.
எங்க அப்பா கேட்டா எங்க அப்பா பார்த்தா இவங்க சொல்லுவாங்க.
ஆ.
ஆனா அந்த பிள்ளை அவங்க அப்பா அம்மா வெட்டும்.
ஆ. ஆ. அவங்க அந்த சாப்பாடு போடாம அந்த கொடுமைப்படுத்துறது மாதிரி.
என் வாழ்க்கையில நடந்தது. இப்போ என் பொண்டாட்டிமா,
ஆ.
எங்க அப்பா வந்து எங்க அம்மா எவ்வளோ சண்டை. என் மனைவிக்கும் எங்க நான் என் கூட நல்லா பேசும். என் மனைவி எங்கள் அப்பா எல்லாம் என்ன, என் கடைக்கு போயிட்டு வந்தேன்னா சரி உங்கள் அம்மா இப்படி பண்ணா உங்கள் அப்பா இப்படி பண்ணான்னு புலம்பும். அப்போ எனக்கு பொறுப்புன்னு என் பொண்டாட்டி வயிற்றுல இருக்கு. இப்படியே புலம்பி எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அப்பா சரியில்லை அவ சொன்னா பாரு, அந்த புள்ள வந்து எங்கள் அப்பா சரி என்ன சொல்லிச்சு, எங்க என்னை செத்து போயிட்டே சொல்லிச்சு என் பொண்ணு. எங்கள் அப்பன் சரியில்லைன்னு அவன் என் பொண்டாட்டியை சொல்லி சொல்லி அந்த புள்ள வயிற்றுல காதில் விழுந்து அந்த பொண்ணோட அப்பா நான் சரியில்லாத போயிட்டேன்.
அது சரியில்லை பண்ண அப்புறம் இங்க வந்து உட்காந்து எப்படி வச்சு பார்த்தீங்களா விளைவு? ஆனா அது புரிஞ்சுக்கிறது இல்லை. இதை நான் அனுபவிச்சதால தான் நான் சொல்றேன், இல்லை சொல்ல முடியுமா?
அது எப்படியோ ஒரு விதத்துல உனக்கு ஒரு நன்மை செஞ்சிருக்காங்கல்லப்பா.
அதனாலதான் அதுக்கு தான் ஐயா சொன்னாங்க. அது சொன்ன நன்மை அவங்க அப்படி சொன்னதே எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது.
அதான் நன்மை கிடைச்சிருக்கு.
அதனால எனக்கு அவங்க சொன்னதால ஐயோ எனக்கு சொல்லிட்டாங்களா நான் நினைக்கலன்னு வைங்க.
ஆ.
அதனால தான் அந்த ஐயா என்ன சொல்லுவாரு, நிறைய மாத கர்ப்பிணியாகும் போது எந்த பொம்பளையும் வந்து நீங்க அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை பேசாத ஐயா நிறைய வீடியோ சொல்லியிருப்பாரு.
ஆமா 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 ஆமா.
அந்த விளைவு நான் அனுபவிச்சேன்.
அது கூட ஒரு ஐயா ஒரு கதை கூட சொன்னார்.
ம்.
ஐயா சொன்ன செயல் நானே அனுபவிச்சதால தான் அதை நான் சொல்றேன்.
ம். ஆமா, உண்ம.
ஐயா கூட ஒரு கதை கூட சொன்னார் இல்லைங்க, இதை பத்தி இந்த நம்ம வயிற்றுல இருக்கும்போது நம்ம யாரை பத்தி பேசணும், அந்த மகாபாரதத்துல அபிமன்யு கதை சொன்னார் இல்லைங்க.
அதனாலதான் அது. அதான் அந்த இதுல மகாபாரதம் கூட அபிமன்யு கதை கூட அதே சேம் தான். அந்த சக்கர வீதத்தோட போற வரைக்கும் கிருஷ்ணன் சொல்லுவான், இது நம்ம முழுசா சொன்னா இது கதை மாறி போயிட்டுன்னு கதை பாதியில விட்டா அதே மாதிரி அந்த அபிமன்யு செத்து போயிட்டான்ல, இதேதான் அது சொன்னா நான் வாழ்க்கையில அனுபவிச்சேன்.
ஆமா ஆமா ஆமா.
அது கதையா கேட்டேன், இப்போ நிஜத்துல அனுபவிச்சிட்டேன்.
ம். நிஜத்துலயே
அதனால வந்து யாரு சொல்றான்றது அது உண்மைதான்.
அப்ப ஐயா முதல்ல நம்ம வயிற்றுல இருக்கும்போது நமக்கு வந்து அந்த உணர்வுகள், அந்த இவங்க பேசுறது எல்லாமே உள்ள அப்சர்வ் ஆகும்.
அப்படியே உள்ள அப்சர்வ் ஆகும். நீங்க சொல்றது கேட்காது.
ஆமா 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 ஆமா.
அம்மா அந்த குழந்தைய தாய் சொல்றது பூரா அந்த குழந்தை அப்படியே கேட்டுக்கும்.
உள்ள அப்படியே கேட்டு அது வெளியே வரும்போது
ஆமா, அம்மா சரியில்லை அம்மா சரியில்லை அவ சொல்லிட்டு அந்த பொம்பளை அந்த பெத்த தாய் மேல பகையா இருக்கும்.
ம்.
அப்ப சரியில்லை அப்புறம் சொல்ற மாதிரி அந்த பெத்த அந்த அப்ப மேல கூட பிறந்தவங்க கூட பிறந்தவங்க நீ கூட பிறந்த சொல்லு, ஆனா இந்த புள்ள கூட பிறந்தவங்கள பகையா இருக்கும்.
ஆ.
இது வாழ்க்கையில நல்லாவே நடக்கும்.
ம் ம் ம்.
இதுக்குதான் இந்த இதெல்லாம் சொல்லாதீங்க பேசாதீங்கன்னு சொல்றது.
இப்ப
அதுக்குதான் எண்ணத்துக்கு அவ்வளவு வலிமை இருக்குன்றது இதெல்லாம் உதாரணங்கள்.
அதனாலதான் நீங்க சொல்றது. இப்ப அண்ணன் தம்பி வந்தா, நான் அண்ணன் தம்பி இருக்காங்க, ஒரு ஒரு ஸ்டேஜ்ல நல்லா ஒற்றுமையா இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வெட்டுற குத்துனாலும் ஆயிடுறாங்க ஐயா.
அவ்வளவு அன்பு ஆசை எதுக்கு வெட்டப்பட்டு வரணும்?
அதுதான் பாருங்க.
இதுதான் விதி சாமி. அதாவது இது எப்படின்னா, நீங்க வந்து ஒரு கர்மம் அனுபவிக்கணும்னு இருக்கு வைங்க, அதுக்கு தகுந்த குழந்தை தான் உங்களுக்கு வந்து பிறக்கணும். அந்த குழந்தையால நீ துன்பப்படணும், இல்ல உன்னால அந்த குழந்தை துன்பப்படணும். ரெண்டே விஷயம் தான்
ம் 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 ம். ஒண்ணு நம்ம துன்பப்படுறத நம்ம துன்பம் இல்லை, நம்ம குழந்தை துன்பப்படுறத நம்ம பார்க்கணும்.
பண்ணோம். ஆமா, இப்படிதான் நடக்கும்.
இப்படிதானே. இப்ப நம்ம ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா, இப்ப அவங்க துன்பப்பட்டு அந்த கர்மம் பார்த்துக்கிட்டே நம்ம கர்மா களையணும்.
ஆமா,
இல்லை நம்ம அவங்க துன்பப்பட்டு நம்ம கர்மாவை களையணும்.
சரி. ஐயோ இப்படி அவரோட பிள்ளை பெற்றுக்கிட்டா அடிச்சு நீச்சாகணும்,
ஆனா
இல்ல நீ சரியில்லை அந்த புள்ள சாகணும். இப்படிதான் ஏற்றத்தாழ்வு தான் பிறக்குது.
ஒண்ணு நம்ம கர்மாவை வந்து ஒண்ணு மகளால துன்பம் வரும், இல்லை நம்மளால அவங்களால நமக்கு துன்பம் வரும்.
ஆமா, அப்ப எதுவுமே நீங்க புண்ணியமே பண்ணிருந்தீங்கன்னா நீங்க நான் இதெல்லாம் பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டிங்க, அப்பா அம்மா நல்லவங்களா இருப்பாங்க, கூட பிறந்த பிள்ளைங்க சுத்தமாக சுத்தமாக எல்லாமே நல்லா இருக்கும்.
ம் ம்.
அது வந்து நல்ல கர்மா.
நல்ல கர்மா.
அதை நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கும். இப்போ உங்க மனசு ஏற்றுக்கிட்டா நல்லது, ஏற்றுக்கலாம் கெட்டது, இவ்வளவுதான் விஷயம்.
ஆமா ஆமா ஆமா.
அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி பொண்டாட்டி இருந்து, உங்க நினைக்கிற மாதிரி அப்பா அம்மா இருந்து, நீங்க நினைச்ச மாதிரி புள்ள இருந்து, நீ நினைச்ச மாதிரி ஃப்ரெண்டு இருந்து, நீங்க நினைச்ச மாதிரி அக்கம் பக்கம் இருந்து, எப்படி
மெமரி பண்ணிக்க, மெமரி பண்ணிக்க. எல்லாம் அறிவுபூர்வமாக இருக்கணும்.
இல்ல அது அது கஷ்டங்க.
எங்களுக்கெல்லாம் தெரியுற மாதிரி கேட்கணும்.
அது மாதிரி யாரோ ஒருத்தர் இருக்குது, யாரோ ஒருத்தர் இருக்கு.
அதுக்கு நல்ல கர்மா
அவன் வந்து போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கான். எல்லாத்துக்கும் இந்த வாரி அரிசி இவங்களெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த இதெல்லாம் அவங்க உதவி பண்றாங்க. அதுவும் வந்து இறச்சிட்டு வாங்குறாங்க, அவ்வளவுதான்.
இப்ப ஏன் இப்ப கணவன் மனைவி வாழ்றாங்க ஐயா, ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஏதோ ஒரு பிரச்சனைங்கும் போது இப்ப கணவன் தான் நைட்டு பகல் உழைச்சு சாப்பாடு போடுறான் இல்லைங்களா? அது எதையுமே நினைக்காம ஒரு சில விஷயங்களுக்காக அந்த கணவனை தூக்கி வீசிடுறாங்க இல்லைங்க.
அதே தான் சாமி, இது நல்லா புரிஞ்சுங்க.
இப்போ ஒரு கணவன் நினைக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கணவன் வந்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொடுக்க கொடுக்க பொண்டாட்டி ஜாலியாக இருக்கிறான்.
ஆமாங்க, அதுதான்
அப்போ அந்த கணவன் அந்த பொண்டாட்டிக்கு அடிமை. அதாவது ஏற்கனவே அவர் கடன் வாங்கிட்டு வரலாம். இதே பாரு, நல்லா பாரு, ஒரு பொண்டாட்டி சம்பாரிச்சு வந்து புடிச்சு கூட புடிச்சு வாங்கிட்டு வந்து ஜாலியாக இருப்பான். தண்ணி அடிக்கிறது, ஊர் மேய்ச்சி ஜாலியாக சுற்றி நிற்பான். அப்போ அந்த பொண்ணு இவட கடன் வாங்கிக்குது.
ம்.
இதெல்லாம் கடன் தான், இது கழிக்கிற வேலை தான். அந்த கடன் கழிஞ்சிச்சுன்னா அப்போ ஏதோ ஒரு சண்டை வரும், அப்போ மாறி போயிடும்.
இல்ல அது ஓகே, அது சரிங்க. இப்ப இது ஓகே. நீங்க இப்ப நம்ம கணவன் இருக்கோம், நீங்க இந்த இதுக்கு கர்மாவுக்கு நீங்க கழிக்கணும், அவங்க மனைவி ஓகேங்க.
சரி,
இப்ப ரெண்டு பேரும் நல்லா இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை இல்ல. இந்த கணவனே வேண்டாம் தூக்கி வீசுறாங்க வேற ஒரு உறவுக்காக.
அதுதான் சாமி சொல்றேன், அதுதான் சொல்றேன். இப்ப இந்த கர்மா வந்து இப்ப நீங்க சொல்றது பார்த்தீங்களா, ஒரு ஆண் பெண்ணுக்கிறாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷம் போயிட்டே இருப்பாங்க.
ம். ஆமாங்க.
இந்த இந்த பாவ கர்மாவோ புண்ணிய கர்மாவோ கலந்துச்சுன்னா அதை டர்னிங் பாயிண்ட் மாறணும் இல்ல.
ஆ
இப்ப புண்ணிய கர்மா வேலை செய்யுது, கணவன் மனைவி நல்லா வாழ்ந்து நிற்கிறாங்க.
சரிங்க. நல்லா நல்லா வாழ்றதுக்கு.
ஆனா நல்லா வாழ்ந்துட்டு தகால் பிரியிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு பாவ கர்மா ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
ஓ.
ஒண்ணு செத்து போயிடுவாங்க, இல்ல பிரிஞ்சு போயிடுவாங்க.
ஆ
இது ரெண்டுல ஒண்ணுதான். ஒண்ணு கணவன் மனைவி ஏதோ பிரச்சனை பிரிச்சுடுவாங்க, இல்லை ஒருத்தர் செத்து போயிடுவாங்க.
ஆமா, பிரிஞ்சிடறாங்க. ஆ
அந்த செத்து போன பின்னாடி, அதாவது இதுல வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் பாவகர்மம் ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு பாவம் பண்ணிக்கிறாங்க.
சரிங்க.
ஆனா அதுல யாருன்னா ஒருத்தர் செத்து போயிட்டாங்கன்னா புண்ணியம் பண்ணவன் செத்து போயிடுவான், பாவம் பண்ணவன் இருப்பான், இந்த பூமியிலே இருப்பான்.
இந்த பூமியில அந்த சரி.
ஏன்னா புண்ணிய கர்மம் அனுபவிச்சிட்டான்.
ஆ
அந்த புண்ணியத்துக்கு நான் பலன் அந்த புருஷனா பொண்டாட்டி செத்து போயிடுவான்.
ஆ.
அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க வந்து நம்ம நரகத்தை அனுபவிக்கணும்.
உன் கணவன் இல்லாம இவங்க வந்து வாழ்ந்து
கணவன் இல்லாம மனைவியோ, மனைவி இல்லாம கணவனோ வந்து துன்பம் பண்ணணும். அப்ப அது பாவகர்மம் அந்த நேரத்துல வேலை செய்யுது.
அதை இப்ப பாத்தீங்கன்னா அதிக பேர் ஆம்பளை தான் இருக்கிறது இல்ல, பெண்கள் தான் அதிகமா இருக்காங்க.
ஆமா,
இந்த நீங்க சொல்றது
எல்லாமே தான். இன்னைக்கு நல்லா எடுத்துங்க, நிறைய மனைவி பேச பாருங்க, என் புருஷன் இருக்கும்போது அப்படி இருந்தா இப்படி இருந்தா பாரு எல்லாம் போச்சு, வேலை பண்ண நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாங்க
ஆனா அதுவே வந்து புருஷன் வந்து துன்பப்பட்ட இவன் போனதும் நல்லா இருக்கிறாங்க பொம்பளைங்கிறாங்க.
ஆமாங்க.
எல்லாமே மாறி மாறி இருக்கு சாமி பூமியில எல்லாமே வந்து.
சரிங்க. இது ரெண்டு டைப் இருக்காங்க. இது கூட இன்னொரு மூணாவது டைப் ஒண்ணு இருக்காங்க பெண்கள்.
சொல்லுங்க.
இப்ப கணவனும் வேணும், இந்த வேற ஒரு இந்த இல்லைங்கள இந்த தவறான உறவுகள் இருக்காங்க இல்லைங்க, அது இவங்க எந்த மாதிரியான கேரக்டர் சேர்ந்தவங்க?
அது வந்து அது எந்த மாதிரினா மனசுல ஆசை இருக்கும்.
சரி.
இதை வந்து நீ ஒரு பெண் எத்தனை வான்னு கூப்பிட்டா வந்துட மாட்டான்.
ம் ம் ம்.
நீ அவளுக்கு போய் பழகி நைஸா பண்ணி அவளுக்கு கால் பண்ணிடலாம்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
இன்னைக்கு எல்லாமே நடந்தது தான்.
நான் இப்ப நடக்குது
அப்போ அந்த அந்த பெண்ணோட மனசுல புகுந்து அவளை கெடுத்து நாசம் பண்ணணுன்ற கர்மா இருந்தா மட்டும் தான் பண்ணலாம் வராங்க.
அதுக்கு ஒரு இது சரிங்க
அதுக்கும் கர்மா தான். இந்த மாதிரி நீ போய் ஒரு பெண்ணோட சேர்ந்து ஒரு பெண் வந்து கூட சேரணும், அதுக்கு பின்னாடி ஒரு அசிங்கம், அவமானம், கேவலம் இதெல்லாம் நடக்கணும்னா நடக்கும்.
சரிங்க.
எல்லாத்துக்கும் கர்மா தான்.
அப்ப இது ஒரு விஷயம்.
எல்லாமே எல்லாமே எல்லா சைடுக்கும் காரணம் அடிப்படை ஏதோ நீ ஏற்கனவே பண்ணிருக்கணும்.
ம்.
ஒண்ணு, நீ ஒரு பொண்ணை போய் பண்ணி அவளை கெடுக்கணும்னு போனீங்கன்னா போன ஜென்மத்து வேற ஒருத்தர் நீ கெடுத்துன்னு அவங்க வந்து ஒண்ணு கெடுத்துருப்பாங்க. நீ போய் கெடுத்துருக்க. எல்லாமே லிங்க் தான்,
இந்த ஒரு இந்த மனித பிறப்புன்னா ஏதோ அந்த தொடர்பு இல்லாம எதையுமே நம்ம காரியம் நடக்காது.
எதுவுமே கிடையாது.
நம்ம செய்யற வேலையை.
கூட நைஸா அந்த சொத்து புடிங்கி போயிடுவாங்க. போன ஜென்மம் நீ புடிங்கி வந்துட்டு போய் இப்போ கூட புடிங்கி போறாங்க. நீ ஒருத்தர் சாவடிச்சுட்டு போய் இப்போ உன்னை சாவடிச்சு போயிடுவாங்க. எல்லாம் நீ இப்போ என்ன அனுபவிக்கிறோ போன ஜென்மத்தை நீ பண்ண செயல்கள் இப்போ உனக்கு வரும்.
இந்த தொடர்பு இல்லாம எதுவுமே நடக்காது.
எதுவுமே கிடையாது, எல்லாம் தொடர்பு லிங்க்கு தான்.
சரி.
ஆனா அப்ப செஞ்சது இப்ப அடையாளம் இல்லை,
அது மறந்துடுறோம்.
மறந்தது இல்லை. உனக்கு இறைவன் மறைச்சி வச்சுட்டான்.
மறைச்சு வச்சுட்டாரு.
நீ போன தடவை செஞ்சு போன ஜென்மத்தை செஞ்சா உனக்கு என்ன ஞாபகம் இருப்பது?
இப்ப கடவுள் அதுலதான் ஒரு சூட்சுமத்தை வச்சு நம்மளை விளையாடுறாரு. எங்க வாழ்க்கைங்கிற நடத்தி விடுறாரு. இப்ப அந்த நம்ம கர்மாவை வச்சு வேற ஒரு உடம்பு நம்ம கொடுத்து இது கழிக்க சொல்றாரு. ஆனா அது நமக்கு தெரியல.
இதுல நல்ல இன்னும் சூட்சமா பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவே வந்து பகையால தான். ஆமா சாமி, போன ஜென்மத்துல வந்து போன ஜென்மத்துல பகையாலே இருப்பாங்க, வெட்டி சாவம் தான் இருப்பாங்க.
அப்புறம் ஏன் கல்யாணம்?
இந்த ஜென்மத்தை அந்த நினைவை மறைச்சி உறவாட வச்சுட்டான். இரண்டு சூச்சே இதெல்லாம் தான். அதாவது புரியாத புதிர்கள் ரெண்டு, புரியாத வாழ்ந்துட்டு போன்ட்டாங்க. சூட்சமான கதை ஒண்ணு இருக்காது. சரி, நல்லா யோசிச்சு பாருங்க. உன் மனைவி உன் பொண்டாட்டி மனசுல இருக்கிற மாதிரி உனக்கு தெரியுமா? உன் மனசுல கொண்டாடி தெரியுமா? அப்ப புரியாத புதிர் தானே.
ஆமா,
அப்ப வாழ்ந்து போடுறீங்களா? அப்ப உள்ளுக்குள்ள ரெண்டு பேருமே பகதாங்க இது. இது ஆனா தெரியாது.
இதுல எப்படி சூட்சுமம்? கடவுள் எப்படி இப்படி?
ஆமா, அப்படிதான் படிச்சு வைப்பான். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடலாம், வர அடுத்த பிள்ளை ஒரு ரெண்டு சோடி எரிச்சாச்சு வச்சுட்டான்.
ஓ, அதனாலதான் இந்த பிரிவுல அந்த கர்மாவை கலைக்கிறதுக்காக.
அதே எல்லாம் அதே தான், எல்லாம் கர்மா வேலை தான் எல்லாமே. பூராமே நாட்டு கர்மா தான் சாமி. கர்மா தான் ஆட்டி அதுதான் சொன்னாங்க, நீ எல்லாத்தையும் மறந்துடுவ, ஆனா கர்மா வந்து அட்ரஸ் உனக்கு தொலைக்கிறதே இல்லை, கரெக்டா நேரத்துக்கு வந்து பிடிச்சிக்கணும்.
ஆமா ஆமாங்க. இப்ப ஏன் இந்த கடவுள் தான் இப்ப கல்யாணம் பண்றோம்னா, இப்ப கடவுள் இப்ப நம்ம என்னதான் இந்த உலகத்துல பொண்ணு பார்த்து நாட கடவுள் எழுதி வச்சதுதான் இங்க நடக்கும்னு சொல்றாங்க. அதுதான்
கடவுள் எழுதி வச்சல, நீ எழுதி வச்சது,
அதுக்கு நான்
நீங்க எழுதி வச்சதுதான். இப்படியாப்பட்ட பொண்ணு ஒண்ணு நீ நல்லா வாழணும், இல்லை இப்படியாப்பட்ட பொண்ணு நீ ஒண்ணுமில்லாத போகணும், எல்லாத்துக்கும் காரணம் அதே தான். நீ என்ன செஞ்சது உனக்கு வரப்போகுது.
அப்ப அந்த கடவுள் தான் அந்த சொல்றதுல வச்சுக்கிறாருங்கிறதெல்லாம் அது சும்மா வந்து
கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. கடவுளுக்கு அதுக்கு ஒண்ணுமே இல்லை, சும்மா கடவுள் உட்காந்து வேடிக்கை பார்க்கறான். இவன் சுத்தமா என்கிட்ட வருவானா? கடவுளோட ஒன்னே தான். நான் போட்ட பொருள் என் கைக்கு வருதா, அது மட்டும் தான் வேலை. அதுக்கு தான் நம்ம ஐயா சொன்னார்ல, அசுத்தம் சுத்தம் பரிசுத்தம்.
நல்ல வீடியோ உனக்கு கேட்குற வேலை.
இப்ப நம்ம வந்து சுத்தத்துல இருக்கிறோம். இப்ப பரிசுத்தமாய் அதுக்கு மேல கடவுள்கிட்ட போறோம். இது பரிசுத்தம் ஆவியானவன்னு தெரியாது.
அதுலதான் வாழ்க்கையோட ரகசியமே இருக்கு.
ஆமா, அதனால அது போகணும். பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, பரிசுத்தத்தை போகணும்னு நினைங்க. அடுத்த பிறகு அதான் பிறகு போயிடலாம்.
இப்ப இல்லைங்க, நம்ம நினைக்கிறோம், இப்ப வந்ததுக்கப்புறம் நினைக்கிறோம், அது சரி நமக்கு இத்தனை நாளா நமக்கு அறியாமல் இவ்வளவு தவறு பண்ணிட்டுமே, ஐயோ இது நமக்கு தெரியலையே, என்னடா இப்ப இவ்வளவு இது இருந்து நமக்கு தெரியலையே அப்படின்னு இப்ப நம்ம நினைக்கும் போது அது வேதனைகளா இருக்குதுங்க. ஆனா இதுக்கப்புறம் வந்து இனிமேல் அதை வந்து நம்ம போக போறது இல்லை. ஆனா அந்த கர்ம நேரம் அந்த அனுபவிச்சுட்டு தான் நம்ம இந்த பாதைக்கு வர முடியும்.
அந்த கர்ம நீ அனுபவிச்சுட்டா இன்னும் இருக்கும், இல்லைன்னா துன்பப்பட மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. இப்ப துன்பமே பல எதுவுமே வேணாம். இப்ப உண்மையா சொன்னா எனக்கு சொல்லாம கர்மாவே இல்லை நான் சொல்லுவேன். நான் எதுவுமே வேணாம், வந்து உட்காந்துருக்கேன்.
ஆ ஒண்ணும் பண்ண
எனக்கு கர்மம் வந்து எனக்கு என்ன பண்ண போகுது? இப்ப நீ குடும்பத்துல இருக்கிற சொந்த பந்தத்துல இருக்கிற உன் கர்மா உனக்கு பாதிக்கல.
ஆ ஆ ஆ
இப்படியும் ஒரு விஷயம் இருக்குல்ல. நான் வந்து உட்காந்து குரு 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 உட்காந்து குரு இடத்தையும் துரத்தி விட்டுறாரு.
ஆ
நீ குடும்பத்தையும் பிடிச்சிக்கிற குருவும் பிடிச்சிருந்தா அப்புறம் அதுக்கு ஒரு வேலை வர வரைக்கும் பிடி ரெண்டையும் பிடிச்சி தானே ஆகணும்.
போனா இந்த பக்கம்.
ஆ.
எல்லாமே இருக்கு சார்.
அதுக்குன்னு அப்போ அதுக்குன்னு நாங்க ஒரு நேரம் இருக்கு, அதுக்கு ஒரு நேரம்
அதுக்கு ஒரு நேரம் வரும். நீங்க இதில் வந்து இதில் நிற்கணும், ஒரு மேல்நிலை போகணும் விதி இருந்தா தானே இருக்கும்.
தானே இப்ப அப்படித்தான் இப்ப நம்ம ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தோம்.
ஆனா இது
இப்ப திடீர்னு ஐயாவோட வீடியோவை பார்த்து, உன் வாழ்க்கையில இப்படி எல்லாம் இருக்கா, நம்ம இது நம்ம வாழ்ந்த வாழ்க்கை சரி, இன்னொரு வாழ்க்கை இருக்கு, கடவுள் அறிவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம இங்க வந்துட்டோங்க.
ஆமா,
அது மாதிரி இந்த பாதையில போகும்போது நமக்கு நடக்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்.
அது நடக்காதது கண்டிப்பா எப்படி இருந்தாலும் நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும். அதாவது என்ன நடக்கணும்னு விதிக்கிறதோ நடந்தே தீரும்.
ம், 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 ம்.
உனக்குன்னு விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டது தான்.
புரியுது. அதான் நான் 1000 தான்
அது யாராலும் மாற்ற முடியாது. வரது வேணா கொஞ்சம் கூட மாறலாம், டைமிங் மாறும்.
டைமிங்.
ஆனா வந்து சேர்ந்து சேரும். ஆமா,
நம்ம என்னதான் ஆசையும் கனவுகள் கண்டா கூட அது நடக்கிறது நடக்கும்.
நடக்கிறது தான் நடக்கும். நீங்க வந்து ஒரு பெரிய பணக்காரனாகணும் விதி இருந்தால் யாரும் மாற்ற முடியாது. ஒண்ணுமில்ல பிச்சைக்காரனா போகணும்னா இப்போ அதுவும் போயிடும், மாறி மாறி எல்லாமே நீங்க என்ன.
சாமி. ஏய் சாமி.
Jump.